Jeyanthi vlog YouTube நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். நாங்கள் இன்றைக்கு வெளியில் போன நாங்கள் நானும் என் ஃப்ரெண்ட்ஸோடு ரெண்டு பேர் மூன்று பேரும் சேர்ந்து இன்றைக்கி கடைக்கு போனாங்கள். சட்டுக்கு சட்டுக்கு போய் சாமான் வாங்குவோம்னு போனால் அப்போ நல்லா சினோ கொட்டி இருக்குது. இங்கே பாருங்க, இப்போ சினோ காலந்தானே. ஏமனில் வந்து எல்லா இடமும் இங்கே எல்லா இடமும் சரியான சினோ கொட்டுது. அப்போ அந்த வடிவாக இருந்துச்சு. பின்ன கணக்காக கொட்டிச்சுது. அதில் நனைஞ்சு கொண்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுவோம்னுட்டு எடுத்துக்கொண்டு வந்த நாங்கள். நிறைய பேரை எடுத்துக்கொண்டு வந்த நாங்கள். காரில் வந்து கார் அங்கே கொஞ்சம் தள்ளி பார்க் பண்ணிட்டு தான் நீங்களும் நடந்து வந்த நாங்கள். போ போ எடுத்துருக்குறோம் வீடியோ. பாருங்க என்ன வடிவாக இருக்குன்னு சொல்லி. இது நாங்கள் சட்டுக்கு போகிற பாதை. நாங்கள் கொஞ்சத்துக்கு நடப்போம், சின்னோக்குள்ளால் என்னட்டு நடந்து போனோம் நாங்கள். இந்த போகிறோம் நாங்கள் மூன்று பேர் வந்து நாங்கள் மூணு பேரும் போகிறோம். மூணு பேரும் பண்பலாக கதைச்சு கதைச்சு சிரிச்சு சிரிச்சு போய் நடந்து போவோம்ன்ட்டு விளக்கிட்டு நாங்கள் சின்னோக்குள்ள நனைஞ்சு கொண்டு நாங்கள் ஒரு உடுப்பு கடைக்கு போவோம்னுட்டு போகிறோம். அங்கட தமிழாக்கள் உடுப்பு கடை ஒன்று இருக்குது சட்டுக்குள்ளே, ஒன்று தான் இருக்குது இந்த சட்டில். அப்போ அதுக்கு போவோம்ன்ட்டு போகிறோம். கொஞ்சம் ஏத்தம் போகிற பாதையில் ஏத்தம். ஒரு ஆள் கூட பிடிச்சோண்டு வரான். பாருங்கோ, நீங்களும் பாருங்கோ, எங்கட ஏமனில் அப்படி சினோ கொட்டுதுண்டு. ஆனால் இந்த பக்கம் எங்கட பக்கம் நாங்கள் இருக்கிற பக்கம் குறைவு தான் சினோ, இருந்தாலும் குளிர் கூட. நாங்கள் இப்போ சட்டுக்கு வந்துட்டோம். இந்த இதான் சட்டங்களை இந்த பாருங்க. அதில் பெரிய ஒரு மெண்டு உண்டு. அதுக்குள்ளே எல்லா கடையிலும் கிடக்கு. எல்லா உள்ளுக்கு போனால் எல்லா கடையிலும் கிடக்கு. நான் இப்போ அந்த வீடியோ வந்து போன முறை போட்டேன் நான் உங்களுக்கு எடுத்து. இந்த அந்த பாருங்க, அவ்வளவு பெரிய கடை. அப்படியே சுற்றி உள்ளுக்கு உடுப்பு கடையிலேருந்து மரக்கறி கடையிலேருந்து சூ கடையிலேருந்து எல்லா கடையிலும் இருக்குதுக்குள்ளே போனால் மூன்று மாடி மூன்று மாடியிலையும் கடை தான். இதுதான் சட்டு. சட்டு வந்து குளிர்காலத்தில் வந்து வடிவாக இருக்காது. எல்லா மரங்களும் அதெல்லாம் இதெல்லாம் பட்டு பட்டை மரம் மாதிரி எல்லாம் கொட்டிக்கிட்டி எல்லாம் நிற்கும். ஆக்களும் பெருசாக வெளியில் திரியாயினம். குளிர் தானே கூட, அதால் வெளியில் வர மாட்டினோம். வாரது குறைவு. இந்த பஸ் போகுது பாருங்கோ, ஜேர்மனில் பஸ், ஜேர்மன் பஸ் ஓடுது.
இதுகளெல்லாம் கடையல் பாருங்க. சின்ன சின்ன கண்டெல்லாம் வடிவாக இருக்கும் மரங்கள் எல்லாம் பட்டை மரம் மாதிரி இப்போ இருக்குது. அதோடு சேர்த்து கடையலங்கால ரெண்டு பக்கமும் கடை. இது ரோட்டு, ரெண்டு பக்கமும் கடை. இது ஒரு சிஎன்ஏன்னு சொல்லி ஒரு பெரிய கடை ஒன்று இருக்குதுல. இந்த இதில் இந்த இந்த கடை தான். நாங்கள் வந்தது ஒரு தமிழ் கடை, தமிழ் ஆக்கள்ன்ற கடை ஒன்று இருக்குது. அதுக்கு போகிறதுக்கு தான் வந்து நாங்கள் உடுப்பு கடை உண்டு. இப்போ அதுக்கு போக மாட்டேட்டு நடந்து கொண்டிருக்கிறோம். இவ தான் என் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு ஆள் இருக்கிறவன் வர பின்னால் மூன்று பேரும் சேர்ந்து போனாங்க நேற்று. நான் அந்த வீடியோ எடுத்து கொண்டு வந்தேன், உங்களுக்கு போட்டு காட்டுவோம் என் யூடியூப்பில் போடுவோம் எடுத்து கொண்டு வந்தேன். நான் இந்த சினோவை பாருங்க மக்களே, அப்படி இருக்கண்டு. எல்லாம் கடையெல்லாம் காலையெல்லாம் ரெண்டு பக்கமும் கடையல். அப்படியே போக போக கடையல் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் பெருசாக ஆட்கள் இல்லை இப்போ கடை வழியே. சரியான சினோ, தொப்பிகள் எல்லாம் நனைஞ்சு போச்சு பாருங்க, கொட்டி. ஓகே மக்களே, என்னோட வீடியோ பாருங்க மக்களே. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. பார்த்துட்டு.